Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல சைனீஸ்ல திட்டுற நாயில இருந்து படிக்கட்டுல சைடு வேஸ்ல இறங்குற நாய் வரைக்கும், மேற்கொண்டு பீன்ஸ் எறியும் போது பக்கத்துல உட்காந்து பெருக்க நைட்டு 2:30 மணிக்கு ரெண்டு வாத்துங்க தனியா போயிட்டு பொறுக்கணும்னு பல தானே பார்க்கலாம். ஸோ 10 நிமிஷம் பிரச்சனை வரடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? பரவாயில்லைங்க, ஒரு ஊரே நீங்க சமைக்கிற சாப்பாடை சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிருக்கிறாங்க. அவனுங்க யாராச்சும் வந்தா கத்தி காட்டி கொடுத்து எங்க வீட்டு பாதுகாப்பானுங்கன்னு பார்த்தா யாராச்சும் வந்தா துள்ளி குச்சி கேட்டை தாண்டி அவன் கூடயே போயிடுவானுங்க போல.
எகிரி குதித்தேன், வானமிடித்தது, பாதங்கள் இரண்டும் பறவையானது.
இந்த பாரு, தெளிவா சொல்லு, நைட்டு உன் கண்ட்ரோலில் தான் வீடு இருக்கணும், கண்டிப்பாக பாதுகாத்துருவல. ஆக பாதுகாத்துருவேன், இருந்தாலும் ஒரு நாளைக்கு 22 மணி நேரம் தூக்கம் தேவைப்படுது. என்னமா ப்ராக்டிஸ் பண்றாங்கன்றீங்க, பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஃபயரா இருக்குதுங்க. எப்போ ஆஃபீஸை முடிச்சுட்டு போயிட்டு கதவை திறந்தாலும் அப்படி பெட்ஷீட்டு காத்துல ஆடுற மாதிரி ஒருத்தன் ஆடின்னு இருப்பான். அடேங்க அப்பா, இவ்வளவு பெரிய மிருகத்தை இவ்வளவு சின்ன சங்கிலியில கட்டி போடலாமா? வேற எதனா பெரிய சங்கிலி வாங்கினரவா?
நாயகன் மீண்டும் வரா, எட்டு திக்கும் பயம்தான்.
ஜன்னல் பக்கத்துல உட்காரவே கூடாதுன்னு என் ஓனர் சொல்லியிருக்காரு. ஓனர் பேச்ச மதிக்காம இருக்கலாமா? அதை குடும்பத்தோட கூட்டிட்டு வந்து உக்காந்துட்டேன்.
ரூட்டு தண்ணி ரூட்டு என் வேட்டு அது
நான் ஒண்ணுமே பண்ணலாங்க. நான் பாட்டுன்னு செவனேனுங்கிறான் வந்து சைனீஸ்ல திட்டிட்டு போறேன். எனக்கு சைனீஸ் நான்லாம் சிங் சாங் சுங்குன்னு ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, அதை எப்ப பார்த்தாலும் மூட்டு வலிங்கிறதால மூட்டை கழட்டி போட்டு ஸ்ப்ரிங்கு மாட்டி விட்டுட்டோம். வேலைக்கெல்லாம் போகாதீங்க ஓனர், கடுப்பாகுது. என் கூடயே தான் இரு. என்ன உனக்கு நீ என்ன சாப்பாட்டுக்கு தானே வேலைக்கு போற? குப்பையில நான் தேடும் போது உனக்கும் தேடி தர மாட்டேன் நானு.
பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே.
அது பிறக்கும் பொழுதே அவருக்கு 1.5 கிலோ மூளையோட சேர்த்து வச்சு படைச்சிட்டாங்க. வெயிட் தாங்க முடியாம அப்பப்ப இப்படி கிட்டு கிட்டுன்னு ஆடுது. பூசணிக்காய் எவன்டா பிச்சது? என்னடா நீங்க தான் கொடுத்தீங்க, என்னடா நீங்களே கேள்வி கேட்குறீங்க?
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது.
எங்க இவ்வளவு ஸ்டைலிஷா ஒருத்தர் உக்காந்துங்கிறான், எல்லாம் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்றாங்க.
As I learn my talking, my looks, my walking. Superstar swag, you know I be rocking.
அவங்களே காம்ப்ரமைஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்க இப்படி எடுத்து மேலே காமிச்சு சண்டை அடுத்தவங்க விட்டு பிரச்சனை நம்மளுக்கு எதுங்க? அப்படி ஜூம் அவுட்ல இருந்து வரவே நாயை கூட்டி நினைச்சான். இவன் பக்கத்துல எதுக்கு நிக்கிறீங்க?
நடுராத்திரி 2 மணிக்கு எங்க டக்கு வாக்கு போட்டுன்னு போறீங்க? ஆமா, நீ எதுக்கு வெளியே வந்த? ஒருத்தன் புளி மூட்டை மாதிரி கிடச்சிட்டானோ போதுங்க, பந்து தூக்கி போட்டு அடிச்சு விளையாடின்னு இருக்க வேண்டியது. இதெல்லாம் போட்டு பேய் மாதிரி சுத்துறியா, பாக்குறதுக்கே பயமா இருக்குது.
போனா போகட்டும் பிச்சை உசிறுதானே திருந்த.
அதான் குளிர்ல நடுங்குறேன்னு தெரியுது இல்ல, ஒரு பெட்ஷீட் தான் ஸ்பான்சர் பண்ணா நான் உக்காந்து வீடியோ எடுத்துனுங்கிறேன். ஏங்க இவனுங்களை வாரி போட்டுன்னு போறதுக்கு அந்த ட்ரக் வண்டியை வாங்கினீங்க? இங்க பக்கத்துல ஒருத்தன் வந்து சோகமா உக்காந்துங்கிறானே, ஒரு மனிதாபிமானத்துக்காச்சும் என்னாச்சுன்னு கேக்குறானா அவன். அவன் சாதாரணமானவன் கிடையாதுங்க, பட்டாம்பூச்சிகளால ஆசீர்வதிக்கப்பட்டவன். டேய் சீக்கிரம் வாடா, என் உடம்புலே கொலஸ்ட்ரால், பிபி, சாப்பாடு சாப்பாடு இருக்கா முன்னாடி சொல்லக்கூடாது.
சும்மா கிடந்த சங்கை ஊதி விட்டாய், சிவனேனு கிடந்தவனை சீண்டி விட்டாய். சும்மா
கடிப்பியா என்னன்னு கேட்டேன். அவன் வாயிலே டைப்ரைட்டிங் அடிச்சு கண்டிப்பா கடிப்புன்னு சொல்லிட்டான்.
Expensive to buy? Yes. Expensive to own? Yes. Worth every penny?
Sir அப்படியே நம்ம ஊரு கீரி புள்ளியை தூக்கிட்டு போயிட்டு பனி உலகத்துல போட்ட மாதிரி இருக்குதுங்க. அருமையான ஆள் சார். பீன்ஸ் வெட்டி முடிக்கிற வரைக்கும் பக்கத்திலே பெருகின்னு இருப்பான் உக்காஞ்சி.
I'm feeling lonely. Oh, I wish I find a lover that could hold me.
பல நாடுகள்ல இருந்து அவங்கள வந்து பார்க்கும்பொழுது அவங்க கிட்ட இருந்தெல்லாம் லேக்க வச்சு சுட்டு வச்சிருக்கிறானுங்க அவனுங்க. டேய் சின்ன பையா, யாரு எங்க ஓனரா? எம்மா நீ தான் நைட்டு வயிறார சோறு போட்டு படுக்க வைக்கிற, காலைல மொத ஆளா வந்து எழுப்பியும் விட்றிய. சார் அப்படியே பொறுமையா லைட்டாட்ட, புளியாம்பழத்தை உழுகிற மாதிரிலாம் உழுக்கூடாதுங்க, லைட்டா ஆட்டுங்க.
Skibidi dop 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 dop, yes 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 yes, stip skibidi dip skibidi.
மணி 5:30 ஆயிடுச்சு, இந்நேரத்துக்கு செய்யற நானும் ஆகணுமே. நான் இங்க உட்காந்து சீரியஸா வேலை பார்த்துட்டு இப்படி திரும்புறேன், இவன் வந்து நிக்கிறான். பக்கத்துல யாரோ சாப்பிட்ற குரல் கேக்குது, யாருங்க அது? அதான் தெரியுதுல்ல நல்லா, அப்புறம் என்ன கேள்வி போட. ஸ்டேஷன் ஆஃப் பண்றோம்னு தெரிஞ்சதுன்னா அவருக்கு குஷி ஆயிருங்க. ஏன்னா அடுத்து அவரு தானே கொஞ்சம் வருவாங்க. அப்படி எதிர்பார்க்காத நேரத்துல திடுதிப்புன்னு கொடுத்துட்டீங்களா, அதை அவரால் ஏத்துக்க முடியல.
அவங்க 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 அவங்களோட இடத்துல போய் உக்காருங்க பாப்போம். ஒரு முக்கியமான விஷயம் இதான் உங்க இங்க பாருடா, சந்தில நுழைவியாடா நீ. சார் அடுத்த வாட்டி இந்த மாதிரி பனி ரோட்ல நம்மளுக்கு செட் ஆகிறது கிடையாது, தார் ரோட்ல மட்டும் விடுங்கண்ணா.
How much snow did we get?
This family makes me want to murder people.
Sir தண்ணிக்குள்ள கையை விட்டு என்ன பண்றீங்க? அது சுடு தண்ணியில இருக்கிற பச்சை மாலிகல்சியம் பச்சை தண்ணியில இருக்கிற சூடான மாலிகல்சியம் ஒண்ணு சேர்த்து வைக்க. வாடா வா, டா இங்கதான் அங்கே பாரு கயிறு வந்த கழட்டி விடு. எப்படி கழட்டுன்னு டுட்டோரியல் வேணா சொல்லு, நான் கேட்டு தரேன். சார் அவன் அவனுக்கு சாப்பாட்டுக்கு மேல ஆர்வம் இருக்கதாங்க செய்யும். அதுக்குன்னு டேப்பு பிரிக்கிறதெல்லாம் தின்னணும்னு ஆசைப்பட்டா? அடே பச்சைக்கிளி, இன்னும் கொஞ்ச நாள் தான் நீ அவனுக்கு விளையாட்டு காட்டுறதெல்லாம். அவன் கொஞ்சம் வளர்ந்தான்னு வச்சுக்க பிஸ்கு தான். நீங்க எங்கன்னா வெளியே போலான்னு சொல்லிட்டுன்னா அவர் துள்ளி குதிச்சு எந்திரிப்பாரு. ஆனா ஒரு குதி தான் குதிப்பாரு.
You want to go on a car ride? Let's go. We're going on a car ride.
அப்படியே அசையாம ஸ்டாச்சு மாதிரி நின்னுட்டாங்க. சரி பிள்ளைக்கு காலில் முள்ளு குத்துச்சு போல எடுக்கலான்னு வந்தா ஏழா மாட்டிக்கிச்சாமா, நகர மாட்டாராம். அவர் வீட்டுல நாய்க்குட்டி வளர்க்கலங்க, காது வச்சு AK-47 வளர்த்துனுங்கிறாரு. இங்க பாருடா, எப்பா பாரு அந்த நாய் கூட தீஞ்ச கண்டுக்காத கண்டுக்காத கண்டுக்காதடா, நம்மளை பிரிக்க பாக்குற. அவன் பேச்சே கேட்காத, நீ பாட்டு கிளம்பி வந்து நேரு.
காட்டு பண்ணி. என்னது?
பாசம் நிறைந்த பார்சல் பெட்ஷீட்டுக்குள்ள பூந்துன்னு இருக்குது. நீங்க கத்துனீங்கன்னா ஆக்டிவேட் ஆகும். நீங்க பொட்டியை கொண்டு வந்து போட்டா மட்டும் போதுங்க, அவர் வீடா மாத்தி போற. அதை காலங்காத்தால எந்திரிச்ச உடனே தாம்பரம் டு பீச் ஒரு ஸ்ட்ரெச், பீச் டு தாம்பரம் ஒரு ஸ்ட்ரெச் போட்டு தான் வெளியே வருவாரு. இப்படி கையை வச்சு செவுத்த தேய்ச்சினதுக்கு கையில பிரஷ் வச்சிருந்தா நேரத்துக்கு வெள்ளை அடிச்சு கொடுக்கலாம்ல. எனக்கு
இந்த வெறுமை விடாதா, ஒரு சிறகு விழாதா.
கேட்டுக்கிட்ட நின்று யாரையோ தைரியமா கத்திட்டு இருந்தான். சரி இத்தனை நாள் பயந்துன்னு இருந்தானே, திடீர்னு தைரியம் வந்து பூந்து வச்சு போல கொஞ்சம் டெஸ்டிங்க போடுவோமேன்னு பக்கத்துல போனா, இங்க பாரு நீ ஏதோ பேசுற எனக்கு நல்லா தெரியுது, ஆனா மியூட்ல பேசிக்கிட்டு இருக்க. ஒரு 50 வால்யூம்லயாச்சும் பேசு.
இங்க பாருங்க, நீங்க பாட்டுன்னு அமைதியா இருந்திருந்தீங்கன்னா டிராக்டர் இன்ஜின் அது பாட்டுன்னு கம்முன்னு வந்திருக்கும். இப்படி தொட்டுட்டு ஆன் பண்ணி விட்டுட்டீங்க டிராக்டரை.